kovai Sowripalayam Mahalakshmi கோவில் தெருவைச் சேர்ந்த மோகன்ராஜ் மகன் சுஜித் கண்ணன், இவருக்கு வயது பதினேழு. பீளமேடு ஃபன் ரிபப்ளிக் மால் அருகே உள்ள தனியார் பள்ளியில் பிளஸ் டூ படித்து வருகிறார். இந்நிலையில் இவர் ஜூலை பதினேழாம் தேதி அதிகாலை வீட்டில் இருந்து sedan Toyota Camry K L zero ஒன்று கே எக்ஸ் எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஏழு என்ற காரை ஓட்டி வந்துள்ளார். அப்போது kovai அவிநாசி சாலையில் டாக்ஸி ஒன்றை முந்திச் செல்ல முயன்றபோது கட்டுப்பாட்டை இழந்து கார் கட்டுமான பணியாளர் மீது மோதியதுடன் சாலை தடுப்புச் சுவரில் மோதி தீப்பிடித்தது. கார் ஓட்டிய மாணவர் உயிருக்கு போராடிய நிலையில் அவிநாசி சாலை மேம்பால பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் அவரை மீட்டனர். இந்த விபத்தில் மேற்கு வங்க மாநிலம் ஜார்கிராம் மாவட்டம் ஜாம்போனி கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான அக்ஷய் போரா என்ற கட்டுமான பணியாளர் உயிரிழந்தார். சிறுவனுக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டிருந்தன. பின்னர் பீளமேடு தீயணைப்பு நிலையத்தில் இருந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். இதைத் தொடர்ந்து kovai நகர காவல்துறையினர் வாகனத்தை ஓட்டிய மாணவர் சுஜித் கண்ணனை கைது செய்துள்ளனர். மேலும் அவரது தந்தை மோகன்ராஜ் மற்றும் வாகன உரிமையாளரான தாத்தா மீதும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த விபத்தில் கார் முழுவதுமாக எரிந்து நாசமானது.
வணக்கம் சார், சொல்லுங்க சார். சார், ஃபயர் சர்வீஸ் சொல்லிட்டீங்களா சார்? எஃப்எம் வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எயிட் ஃபோர் நீங்கள் ரீச் ஆயிடுச்சுங்களா பார்த்து சார்? ஓவர்.